டெல்லிக்கு தப்பி ஓடிவிட்டாரா ஆதவ் அர்ஜுனா? அமித்ஷாவை சந்திக்க திட்டமா? உருவாகிறதா அஇஅதிமுக பாஜக தவெக கூட்டணி? துணை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட இருக்கிறாரா திரு விஜய்? இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அதை விட கூடுதலாக முக்கியமான ஒரு விஷயத்தையும் சேர்த்து பேசணும். முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் இன்றைக்கு ஒரு பகிரங்க விமர்சனத்தையும் குற்றச்சாட்டையும் தமிழ்நாடு காவல்துறையின் மீது வைத்திருக்கிறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் இன்னும் தமிழ்நாடு காவல்துறை விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொல் திருமா அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விக்கும் சேர்த்து நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விடை தேட இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஒரு துயரத்திலிருந்து தமிழ்நாடு ஒரு பெரும் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelviக்கு தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு நன்றியை சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள செல்கின்றேன். தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு வந்தோம் 3 நாளா இதனுடைய நிகழ்வுகள் எல்லாத்தையும் விருப்பு வெறுப்பின்றி என்ன நடந்துச்சு, விஜய் தரப்புல என்ன தவறு என்பதையெல்லாம் நம்ம வந்து பேசணும். அரசு செய்திருக்க வேண்டிய சிலவற்றையும் பற்றியும் கூட நம்ம குறிப்பிட்டோம். இப்போ ஆதவ் அர்ஜுனா நேற்று சுற்றி வளைக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். ஆதவ் அர்ஜுனா வீடு முழுவதும் காவல்துறை குவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆதவ் அர்ஜுனா மீது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்பது இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கும் விதமான வழக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை senthilvel போட்டிருந்தா இதுக்குள்ள கம்பி தான் எண்ணி இருக்கணும், உள்ளதான் இருக்கணும். ஷூர், ஒன்றிய அரசு அவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கும். ஒட்டுமொத்த பாஜக காரனும் கொந்தளிச்சிருப்பான். தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கோம். அப்ப ஆதவ் அர்ஜுனா ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா இடங்களிலும் எழத் தொடங்கியது. இன்றைக்கு அதைத்தான் முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களும் எழுப்புகிறார். ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட்டீங்களே, ஏன் விஜயின் மீது வழக்கு பதிவு செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விகளுக்கு நம்ம பதிலை தேடுவோம். அதற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா இந்த இவ்வளவு எப்ப வேணாலும் கைது செய்யப்படலாம் என்பது போன்ற ஒரு பேச்சு அடிபட்ட உடனே ஆதவ் அர்ஜுனா நேற்று டெல்லிக்கு பறக்கிறார் தனி விமானத்தில். எப்படிங்க தனி விமானத்தில்? பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பதற்கு யாருக்கும் நேரம் இல்லை, மனசு இல்ல. விஜய் வீட்டிற்குள் இருந்து வீடியோ வெளியிடுகிறார். ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் டெல்லி பறக்கிறார். 41 பேரோட யாரு நின்னாங்களோ அந்த முதலமைச்சரும் அந்த துணை முதலமைச்சரும் அந்த கண்ணீர் விட்டு கதறிய அன்பில் மகேஷும் இங்கே வந்து விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா இது என்ன மாதிரியான நியாயம்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நேற்று நடந்த நிகழ்வுகளை கோர்வையா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் 2 பேர், ஒருவர் அல்ல 2 பேர், 2 பேருமே ஒரு வலதுசாரி பார்வை கொண்டவர்கள், 2 பேருமே பாஜக மோடிக்கு மிக ஆதரவான மனநிலை கொண்டவர்கள். அதை விட பாஜகவினுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தரே டெல்லியிலிருந்து பேசுகிறார், வெளிப்படையாக பேசுகிறார். இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சுக்கணும்னா அவர் எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. எந்த கூட்டணிக்கு? பாஜக கூட்டணிக்கு விஜய் வந்தால் விஜய் இந்த சிக்கலில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அப்ப ஒன்று புரிகிறது, விஜய் செய்தது தவறு என்று முதல்ல ஒத்துக்கொள்ளுகிறார்கள் அவங்க. தவறு, நீ வசமா மாட்டிக்கிட்ட, எங்க கூட்டணிக்கு வந்தாதான் நீ தப்பிக்க முடியும்னு அவங்க சொல்றாங்க. அவங்க இத சொன்ன அன்று இரவே எப்படி விஜய் பாஜக கூட்டணிக்கு வந்தால் தப்பிக்கலாம் என்று அவர்கள் சொன்ன அன்று இரவே ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் டெல்லி செல்கிறார். அப்படின்னா எதுக்கு? இப்ப ஒண்ணு இப்படி சொல்றேன் உங்களுக்கு, நான் சாமி கும்பிடுறதுக்கு போறேன், ராமரை கும்பிடுறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் போய் யாரை சந்திச்சாரு? அமித்ஷாவை சந்தித்தார். நான் அஇஅதிமுக கட்சி அலுவலகத்தை பார்வையிட போகிறேன் என்று சொல்லிவிட்டு 4-5 காரு மாறி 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 போய் எடப்பாடி பழனிசாமி யாரை சந்தித்தார்? அமித்ஷாவை சந்தித்தார். இப்ப அந்த வரிசையில் ஆதவ் அர்ஜுனாவும் டெல்லி சென்றிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி பிரதானமாக எழுகிறது. ஏன்னா எந்த நேரமும் தவெக பாஜக கூட்டணி அமையலாம் என்பது போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எப்படியாவது திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள், ஒற்றை நோக்கம். திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு அதிமுக பாஜக ஒரு அணியாகவும் தவெக ஒரு அணியாகவும் தனித்து பிரிந்து நின்றால் ஆன்டி DMK ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். எனவே நாமெல்லாம் ஓர் அணியில சேரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்திருக்க கூடும். ஏன்னா இதற்கு முன்பாகவே மூத்த பத்திரிகையாளர் சிலர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில, யூடியூப்களுக்கு அளித்த பேட்டியில ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்த போது எடப்பாடி பழனிசாமி ஒரு கோரிக்கை வைத்ததாகவும், என்ன கோரிக்கை? ஐயா எப்படியாவது விஜயை மட்டும் இந்த வாட்டி நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருங்க, ஏன்னா விஜய் பிரிக்க போற ஓட்டெல்லாம் பெரிய சிக்கல், அவர் ஒரு பக்கம் ஓட்டை பிரிச்சுட்டு போயிட்டாருன்னா திமுக மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் சொன்னதாகவும், அதற்கு அமித்ஷா அந்த பிரச்சனையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன், விஜயை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்க போய் மற்ற வேலைகளை பாருங்கள் என்று சொல்லி அனுப்பியதாகவும் ஒரு செய்தி பல சமூக வலைதளங்களிலும் யூடியூப்களிலும் மூத்த பத்திரிகையாளர்கள் பலரே பேட்டியாக கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம். அப்ப அமித்ஷா அந்த மாதிரி ஒருவேளை ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருப்பாரே என்று சொன்னால் அடுத்த கேள்வி என்ன வருது? யாரு முதலமைச்சர், விஜயா எடப்பாடி பழனிசாமியா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா விஜய் அதுக்கு சம்மதிப்பாரா? சம்மதிக்க மாட்டார். எப்ப வரைக்கும்? முந்தா நாள் வரைக்கும், நாலா நாள் வரைக்கும். இப்ப 41 பேர் பலியாகி கடும் நெருக்கடி விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் விஜய்க்கு வேறு வழியே இல்லை. இப்ப விஜய் என்ன செய்வாரு? இப்ப அமித்ஷா பாருங்க, இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னா நான் சொல்றது மாதிரி செய்யுங்க. இப்ப என்ன, இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்கணும்னு கேளுங்க. சிபிஐட்ட வழக்கு எடுத்துக்கலாம். முடிஞ்சு போச்சா? சிபிஐ எடுத்த வழக்கெல்லாம் என்ன ஆகுது? நம்ம பல வழக்குகளை பார்த்திருக்கோம். சிபிஐக்கு போன வழக்குகள்லாம் எத்தனை ஆண்டு காலமாக விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். Right, okay. இப்ப சிபிஐக்கு வழக்கு போகுது. வழக்கு போனதுக்கு அப்புறம் என்ன சார் நடக்கும்? நடக்கும், அவ்வளவுதான். நடக்க வேண்டியது நடக்கும். அது ஒரு விதத்துல நடக்கும், போட்டும், அப்படியே போகும். அப்புறம் இங்க வந்துருங்க, துணை முதலமைச்சர், முதலமைச்சர் ஆசையெல்லாம் விட்டுருங்க. யார்கிட்ட? விஜய்கிட்ட. அப்ப விஜய் துணை முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொண்டு அதிமுக தவெக கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு விஜய் தள்ளப்படக்கூடும். நிறைய அதற்கான இப்ப அதை நோக்கி தான் நகருது. ஆசான் டேட் அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சாச்சு, அதை நோக்கி நகருகிறது. அது நம்ம கண்ணுக்கு தெளிவா தெரியுது, மிக தெளிவா தெரியுது. இப்ப இதுல பிஜேபிக்கு என்ன சார் லாபம்? பிஜேபிக்கு இதுல ஒரு பெரிய லாபம் இருக்கு. என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, தனித்த பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்காது. ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வந்தாலும், ஒருவேளை இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க அப்படி வச்சுங்க, ஒருவேளை இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க, ஒருவேளை இந்த அணி வெற்றியே பெறுகிறதுன்னு எடுத்துக்கொண்டாலும், விஜயும் இந்த கூட்டணிக்குள் வந்தால் அதிமுக எத்தனை தொகுதியில போட்டியிடும்? மிக மிக குறைவான தொகுதிகளில் தான் போட்டியிடும். அப்ப அதிமுக மிக மிக குறைவான தொகுதிகளில் போட்டியிடுகின்ற பொழுது அதிமுக, தவெக, பாஜக கிட்டத்தட்ட மூன்று பேரும் கிட்டத்தட்ட சமமான தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய ஒரு சூழலை யார் உண்டாக்கிடுவா? அமித்ஷா உண்டாக்கிடுவார். 124 தொகுதி, சரியா? இதுவரைக்கும் 2 பங்கு, இப்ப 3 பங்கு ஆச்சா. அப்ப என்ன ஆகும்? நீங்க ஒரு 70-80 தொகுதிகளை தாண்டி 80 தொகுதிகளுக்கு மேல யாரால போட்டியிடவே முடியாது. அதிமுகவுல போட்டியே இட முடியாது. அதிகபட்சமே, மிக அதிகபட்சமே 100 தொகுதி. அப்ப அதிமுக 100 தொகுதி, விஜய்க்கு ஒரு 75-80 தொகுதியாவது கொடுத்தாகணும். ரைட்டா? மீதி இருக்கக்கூடியதுல எல்லாம் பாஜக. இப்படி ஒரு கணக்கை வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒருவேளை அப்படி ஒரு ஆட்சி அமைந்தால் கூட அந்த ஆட்சியை முழுமையாக யார் கைக்குள் வைத்துக் கொள்வார்கள்? பாஜக கைக்குள் வைத்துக் கொள்ளும். நடக்க போற ஆட்சி பாஜகவின் ஆட்சியாக கூட இருக்காது, அது RSS ஆட்சியாக இருக்கும். இதற்கு இந்த 41 பலி உயிர்கள் இருக்குல்ல, இதை சாதகமாக பாஜக பயன்படுத்தி கொள்ளும் என்று நான் சொல்லல, பாஜக ஆதரவு பத்திரிகையாளர்கள் வெளிப்படையாக பேசுகிறார்கள்.
சார் 41 பேர் சாவலியா சார் பாஜக வந்து அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் அப்படின்னீங்கன்னா அதையும் நான் சொல்லல. இதற்கு முன்பாக ஒரு பாஜக ஆதரவாளர், அவர் வந்து ஒரு ஹிந்து அமைப்பினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய, மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நெல்லை மாவட்ட பொறுப்பாளருக்கு அலைபேசியில பேசுறாரு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் நேரத்துல. அப்ப சொல்றாரு, கலவரம் செய்யாம ஆட்சியை பிடிக்க முடியாது. வெளிப்படையா பேசின ஆடியோ எல்லாத்துலயும் இருந்துச்சு. அவர் மீது வழக்கு போடப்பட்டுச்சு, அவர் கைதும் செய்யப்பட்டார். இங்க நான் சுட்டி காட்டுறேன், கலவரம் செய்யாமல் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று பாஜக மாவட்ட நிர்வாகியிடம், மாவட்ட பொறுப்பாளரிடம், மாவட்ட தலைவரிடம் பேசிய ஆடியோ வைரல் ஆச்சு. அப்போ பாஜக எல்லா மாநிலங்களிலும் உயிர் பலிகளின் மீது நின்றுதான் ஆட்சியை கட்டி எழுப்பியிருக்கிறது. சோ இங்கே இறந்து போன இந்த அப்பாவி உயிர்கள் 41 பேர், அந்த உயிர்களின் மீது நின்று ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி, திருப்பி சொல்றேன், என்னுடைய கேள்வி அல்ல, பாஜக ஆதரவு பத்திரிகையாளர்களுடைய வாதங்களிலிருந்து எழக்கூடிய ஐயம், சந்தேகம். சரி, இப்ப இது ஒரு பக்கம். இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு சென்றிருக்கிறார் அல்லது தப்பி ஓடி இருக்கிறார், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்ப எழுச்சி தமிழர் திருமாவளவன் கேட்கக்கூடிய கேள்வி 100 விழுக்காடு நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. ஏன் ஆதவை இன்னும் கைது செய்யவில்லை? ஏன் புஸ்ஸி ஆனந்தை இன்னும் கைது செய்யவில்லை? ஏன் விஜயின் மீது வழக்கு தொடரவில்லை? சார், விஜய் நீங்க கைது கூட செய்ய வேண்டாம், விஜய் கைது பண்ண வேண்டாம், விஜயின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டுமா இல்லையா? வழக்கு பதிவு செய்து சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க. நீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிட்டோம். நீதிமன்றம் விடுதலை பண்ணா விடுதலை பண்ணட்டும், கைது தண்டனை உறுதி பண்ணா உறுதிப்படுத்தட்டும், அது வரட்டும். ரைட்டு. இந்த கேள்வி நியாயமான கேள்விதானா என்றால் ஆம், நியாயமான கேள்விதான். ஆனால் இந்த கேள்வியினுடைய இன்னொரு பக்கத்தையும் நீங்க கவனமா கவனிச்சீங்கன்னா, இந்த கேள்வியில என்ன வைக்கப்படுதுன்னா, எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் இதை மட்டும் சொல்லல, இன்னொன்றையும் சொன்னார். அது பிரதானப்படுத்தப்படாமல் கடந்து செல்லப்பட்டு விட்டது. அவர் என்ன சொன்னார்னா, எப்படி அண்ணா ஹசாரேவை வைத்து ஒரு வேலைய டெல்லியில அன்றைக்கு பாஜக செய்ததோ அதே மாதிரி அண்ணா ஹசாரேவை போல தமிழ்நாட்டின் அண்ணா ஹசாரேவாக விஜயை மாற்றுவதற்கான வேலையை பாஜக அரசு செய்கிறது என்று மிக துல்லியமாக சொல்லிவிட்டார். ஆனா அவர் பாஜகவின் மீது வைத்த அந்த விமர்சனத்தை பெருசா யாரும் பேசல. அவர் திமுகவின் மீதும் காவல்துறையின் மீதும் வைத்த விமர்சனத்தை எல்லாரும் பெருசாக்கிட்டாங்களே தவிர பாஜக விஜய அண்ணா ஹசாரே மாதிரி ஆக்க நினைக்கிறது என்று சொன்னதை கடந்து போயிட்டாங்க. சரி, ஒருவேளை இப்போ விஜய் கைது செய்யப்படுகிறார்னு வச்சுக்கோங்க. கைது செய்யப்பட்டால் என்ன ஆகும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஜெயலலிதாவா இருந்தா அப்படி செஞ்சிருப்பாங்க, இப்படி செஞ்சிருப்பாங்க. உண்மைதான். ஆனா எப்பவும் ஒண்ணு வச்சுக்கோங்க, இங்கே ஜெயலலிதாவிற்கு என்று ஒரு பிரிவிலேஜ் இருக்குது, ஒரு நூலிலை வேறுபாடு உண்டு.
ஜெயலலிதா என்ன செஞ்சாலும் அதை ஆதரிப்பதற்கு இங்கே நடுநிலையாளர்கள் என்ற போர்வையில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய சில குள்ளநெறி கூட்டங்கள் உண்டு. அவங்க வந்து ஜெயலலிதா செஞ்சா நியாயம்பாங்க, அதே திமுகவோ கலைஞரோ ஸ்டாலினோ செஞ்சா ஐயோஹோ அப்படிம்பாங்க. எப்பொழுதுமே தமிழ்நாட்டுல ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம், கலைஞருக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயம். அது எப்பொழுதுமே தமிழ்நாட்டுல உண்டு. இதே விஜயை ஜெயலலிதா இருந்திருந்தால் கைது செய்திருப்பார் அப்படிம்பாங்க. சரி, இப்படி சொல்றாங்களே அப்படின்னு இப்ப இந்த அரசு கைது செஞ்சுச்சுன்னா அநியாயங்க, விஜயை கைது பண்ணிட்டாங்கம்பாங்க. விஜயை கண்டு திமுக அஞ்சுகிறதும்பாங்க. ஜெயலலிதா இதே மாதிரி ஒருவேளை இருந்து விஜயை கைது செஞ்சிருந்தா ஜெயலலிதா சிங்கப்பெண் அச்சமின்றி விஜயை கைது செய்தார் அப்படின்னு சொல்லும் அதே வாயி ஸ்டாலின் அரசு விஜயை கைது செஞ்சிச்சுன்னா ஸ்டாலின் விஜயை கண்டு அஞ்சு விட்டாருங்க. இது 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 இந்த நூலிலை வேறுபாட்டால வரக்கூடிய பிரச்சனை, வேற ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் பேசுவாங்க. சோ அப்போ இந்த மாதிரி பேசக்கூடிய வலதுசாரி RSS மனநிலை கொண்ட ஒரு கூட்டம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்குது. ஆனால் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல, அது அந்த RSS மனநிலையில வலதுசாரி பார்வையில இருந்து வரப்பட்ட கேள்வி அல்ல. அது என்னை போல பேசுற, என்னை மாதிரி பார்க்கிற உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானிய தோழர்களினுடைய மனநிலையிலிருந்து வரக்கூடிய கேள்வி. 41 பேர் செத்துருக்காங்கன்னா ஏன் விஜய் மீது தமிழ்நாடு காவல்துறை வழக்கு போடல அப்படிங்கிற கேள்வி மிக மிக நியாயமான கேள்வி. ஆனா இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்களின் மூலமாக இந்த அரசுக்கு எதிராக ஒருவேளை ஆதவையோ புசியையோ கைது செஞ்சால் கூட அதை வச்சு ஒரு பெரும் பிரளயத்தை, பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் எங்க என்னவா இருக்கு, தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆட்சி கட்சி ஆளுங்கட்சி என்று வந்த பிறகு இது போன்ற பூச்சாண்டிகளுக்கு ஸ்டாலின் வந்து எமர்ஜென்சியவே பார்த்து பயப்படாதவர், அச்சப்படாதவர். இவங்கெல்லாம் ஏமாத்துறான். அதனால அவருக்கு இவங்களை கண்டெல்லாம் பயப்படக்கூடியவர்லாம் கிடையாது அவரு. ஆனா அவர் வேற ஒண்ணு யோசிப்பாரு. என்ன யோசிப்பார் அப்படின்னா, ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப வெரி டீசென்ட் பொலிட்டிஷியனா மாறிட்டார். அதான் பல நேரத்துல சிக்கலா இருக்கு. ரொம்ப அதீத நாகரிகத்தினுடைய உச்சம் அப்படி இருக்கிறார் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர். அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? கேஸை போடுவோம், சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவோம், நீதிமன்றம் சொல்லட்டும், நாம ஏதோ போய் பழி வாங்கணுங்கிற ஒரு ஒரு இது என்ன, நம்ம என்னமோ போய் பழி வாங்குறதுக்காக செய்யறோம், ஒரு ஆணையம் அமைச்சிருக்கோம், வரட்டும் என்ற ஒரு பார்வையில் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கக்கூடும். ஆனால் விஜய் மாதிரியான, தவெக மாதிரியான, ஆதவ் அர்ஜுன் போன்ற எந்த எத்திக்ஸ், எந்த அறமும் அற்ற அவங்க பக்குவப்பட்ட அரசியல்வாதிகள் அல்ல. எந்த அறமுமற்ற ஒரு கூட்டத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த அறத்தின் பக்கம் நின்று செய்யக்கூடிய செயல்பாடுகள் இவர்களுக்கெல்லாம் என்ன செய்யாது, பொருந்தாது. எனவே இவர்கள் மீது கடும் நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக எடுத்திட வேண்டும். சட்டம் தன் கடமையை மிகச்சரியாக செய்திட வேண்டும் என்று சாமானிய மக்களின் மனநிலை என்னவோ அதுதான் இது என்பதை சொல்லி, எந்த ஒரு சூழலிலும் நீங்க அந்த மாதிரியான ஒரு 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 முடிவை தமிழ்நாடு அரசு எடுத்து சட்ட ரீதியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து, ஒருவேளை அவ்வாறான சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பொது வெளியில் கருத்துருவாக்கத்தை யாரேனும் செய்ய முற்படுவார்களே என்று சொன்னால் அந்த கருத்துருவாக்கத்தை அடித்து உடைக்க, கருத்தால் சொல்றேன், கருத்தால் அந்த கருத்துருவாக்கத்தை அடித்து உடைத்து உண்மையான கருத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு, ஏன் இன்னும் விஜயை கைது செய்யல, ஏன் இன்னும் வழக்கு போடல என்று கேட்கக்கூடிய என்னை போன்ற பார்க்கக்கூடிய உங்களை போன்ற நம் அத்துணை தோழர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. அன்னைக்கு நம்ம அமைதியா போயிடக்கூடாது. ஆதவ் அர்ஜுனாவோ புசி ஆனந்தோ கைது செய்யப்பட்டு கருத்துருவாக்க அரசியலில் திமுகவிற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கருத்துருவாக்கத்தை கட்ட முயலுகின்ற பொழுது நாம் மிக உறுதியாக இந்த அரசின் பக்கம் நின்று கருத்துருவாக்க அரசியலில் நாம் களமாட வேண்டும், அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி, ஏதோ ஒரு இடத்துல சட்டம் தன் கடமையை நிச்சயம் செய்யும் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.